அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன குட்டி கதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்றேன். ஒரு ஊர்ல கண்டினியூவா பத்து வருஷமா ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்திருக்காரு. கண்டினியூவா பத்து வருஷம் அவர் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்திருக்காரு. ஸோ ஒரு பத்து வருஷமா இருந்து அந்த கிராமத்துல எந்த ஒரு நலத்திட்டமும் வரல. அந்த கிராமம் ரொம்ப ஒஸ்டா போய்கிட்டு இருந்தது. உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அடுத்த பஞ்சாயத்து தேர்தலில் புதுசா ஒரு பஞ்சாயத்து தலைவரை நியமிக்காங்க. அந்த கிராமத்துக்காரங்க புதுசா ஒரு பஞ்சாயத்து தலைவரை நியமிக்கிறாங்க. அவருடைய நலத்திட்டங்களை பார்த்து ரொம்ப மெச்சி போயிட்டாங்க எல்லாருமே. திடீர்னு அந்த ஊர்ல வந்துட்டு ஒரு தெரியாத நோய் வந்து பரவுது டக்குன்னு. அப்ப அந்த நோய் வந்து பரவும் போது அந்த ஊர் மக்களால வெளியில வர முடியல, சுதந்திரமா நடமாட முடியல, ஒண்ணும் செய்ய முடியல. பக்கத்து ஊர்லாம் ரொம்ப பஞ்சத்துல அடிபடுது. பக்கத்து ஊர் மொத்தமா பஞ்சத்துல அடிபட்டுச்சு. ஆனா இந்த இந்த பஞ்சாயத்துல மட்டும் அந்த பஞ்சத்துல அடிபடாம ஓரளவு பார்த்து இந்த கிராமத்தை நல்லபடியா பார்த்ததுனால மறுபடியும் அவர் தான் பஞ்சாயத்து தலைவர் ஆகிறாரு. இப்படி கண்டினியூவா பஞ்சாயத்து தலைவர் ஆயிட்டு இருக்கும்போது மூணாவது முறையா அவர் பஞ்சாயத்து தலைவர் ஆகிறாரு. அப்ப மொத்தம் அந்த பஞ்சாயத்துல மொத்தம் ஆறு வார்டு இருக்குது. அப்ப ஆறு வார்டுல வந்துட்டு ஒரு ரெண்டு வார்டு அவருக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க, நாலு வார்டு அவர் சப்போர்ட் பண்றாங்க. அதுலயும் கொஞ்சம் சில பேர்கள் வந்துட்டு எதிராகவும் வாக்களிக்கிறாங்க. அப்படி இருந்தும் அடிச்சு பிடிச்சு அவர் மறுபடியும் பஞ்சாயத்து தலைவர் ஆயிருந்தாரு. அப்படி ஆகும்போது ஒரு ஆஹ் ரெண்டு வார்டு தனியா இருக்காங்களே, அந்த வார்டுல ஒரு வார்டுல மொத்தமே வந்துட்டு அவருக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க, மொத்தமா அகேன்ஸ்டா இருக்காங்க. அப்புறம் அவரை யோசிச்சாரு, என்னடா இது, நம்ம இவ்வளவு பண்ணிருக்கோம், நமக்காண்டி இந்த ஒரு வார்டு வந்துட்டு எதிராகவே இருக்கே அப்படின்னு. அதனால ஏன் அந்த வார்டு எதிரா இருக்கு அப்படின்னா, அந்த வார்டுல வந்துட்டு இல்லீகலா சட்டம் ஒழுங்குக்கு எதிரா நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனா அந்த வார்டு மெம்பர் அதுக்கு ஆதரிச்சாரு. உடனே அந்த வார்டு மெம்பர் ஆதரிச்ச உடனே மக்கள் எல்லாம் வந்துட்டு, ஏன்னா இல்லீகலான மக்கள் இல்லீகலான ஆளை தானே தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்க என்னென்ன இல்லீகல் நடக்குது, அந்த தெருவுல என்னென்ன குறைகள் இருக்குது, அது எப்படி மறைக்கப்படுது, அதை கண்டுபிடிக்க ஒரு படிச்ச ஆளை நியமிக்கிறாரு பஞ்சாயத்து தலைவர். இப்போ அந்த படிச்ச ஆளுக்கு சப்போர்ட் பண்றதுக்காண்டி அவங்க ஆளுகளே இவர் கூட சேர்ந்து நடிச்சு இவரே வந்துட்டு உடனே டவுன் பண்ணணும், எப்படியாவது இவரை வந்துட்டு கண்டுபிடிக்க விடக்கூடாது அப்படின்னு இவர் மேல அவாண்டமா பழி சுமத்துறாங்க. அப்படி இருக்கும்போது சில சில திட்டங்களை அந்த கிராமத்துக்கு செயல்படுத்த நினைக்கிறாரு பஞ்சாயத்து தலைவர். ஆனா எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியல இப்போ உள்ள சூழ்நிலையில. ஏன்னா இப்ப மெஜாரிட்டி இல்ல. இப்ப எப்படி திட்டத்தை செயல்படுத்துறது அப்படின்னு இருக்கும்பொழுது திடீர்னு அந்த ஒரு வார்டு மெம்பர், இவருக்கு ஆதரவு கொடுக்காத வார்டு மெம்பர் சொல்றாரு, ஐயா எங்க தெருவுக்கு எங்க வார்டுக்கு எங்க அப்பாவோட பெயரை வைக்கணும், எங்க அப்பா இறந்து ஒரு நூறு வருஷம் ஆகுது, ஸோ சாரி இறந்து இல்லை, எங்க அப்பாவுக்கு நூறு வயசு ஆகுது, அதனால எங்க அப்பாவுக்கு வந்துட்டு எங்க அப்பாவோட பெயரை அந்த நூறாவது நினைவு தினமா இந்த வார்டுக்கு வைக்கணும்னு கேட்கிறாரு. பஞ்சாயத்து தலைவர் யோசிக்கிறாரு, எப்படி வைக்க முடியும், நீங்க அகேன்ஸ்டா இருக்கீங்க, நம்ம எப்படி வைக்க முடியும் யோசிக்கும் போது, ஐயா அந்த கிராமத்துக்கு நீங்க ஒரு நலத்திட்டங்கள் கொண்டு வரீங்களே, அதற்கு நாங்க மறைமுகமா ஓட்டு போடுறோம், நாங்க ஆதரவு கொடுக்குறோம், நீங்க கொண்டு வர நலத்திட்டத்துக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம், ஆனா வெளிப்படையா செய்ய மாட்டோம், மறைமுகமா செய்யறோம், அதுக்காக ஒத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஓகே அப்ப நல்லது, நம்ம கிராமத்துக்கு நல்லது நடக்குன்னா சில விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓகே உங்க வார்டுக்கு உங்க அப்பா பெயரை நானும் வைக்கிறேன் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இது தெரியாம இவருக்கு ஆதரவாளர்கள் வந்துட்டு இவரை கொஞ்சம் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. பட் அதுல உள்ள விஷயங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா இதுதான். அதனால வந்துட்டு சதுரங்க ஆட்டம் மாதிரி காய் நகர்த்துலாம், வேற ஒன்றும் இல்லை. ஒன்றை இழப்போம் ஒன்றை பெறுவோம், அவ்வளவுதான். இந்த கதை சொல்லணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது ரொம்ப நாளா. இன்னும் நிறைய கதைகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.